நாங்கள் எந்த கட்சி தலைமை கிட்ட எங்கேயும் போக மாட்டோம். யாரோ பிளைட் ஏறி வர்றாங்க, யாரோ யாரையோ பாக்குறாங்க. அதனால உங்களுடைய முடிச்சுக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எடப்பாடி அண்ணனை பத்தி நான் சொல்லிட்டேனே, மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவங்க தொண்டர்களோட வச்சு நடத்துறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் அவங்க பிரச்சனை. இதுல எங்களுடைய பாத்திரம் எங்க வருது?
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
கடைசி கேள்வி எடுத்துக்கலாமா?
annamalai தான் இப்போ dmk வந்து சீக்ரெட் ஓனர் சொல்லி ஒரு கேள்வி வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு பதில் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் 1440 கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த 4 ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல 10% கூட பின்னர் இருக்கிற தலைவர் மேல போடணும். வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனா என்ன இப்ப வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க, மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்திருக்கு, மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு. அவங்க எங்க வேலை பார்த்தாங்க? சர்வீஸ் பண்ணாங்களா? 10 ஆண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சமன மதிச்சு புல்லட்டை எதிர்த்து நின்னாங்களா? கிடையாது. சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில் காலேஜ் முடிச்சோடனே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்துல ஒரு ரூபாய் நான் சம்பாதிச்சது கிடையாது. ஒரு ரூபாய். ஏன்? பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே 1ல இருந்து அரசு வேலையில இருந்த டே 1ல இருந்து எப்ப வந்து இங்க பிஎஸ்ஜில படிச்சுட்டு ஐஐஎம்ல முடிச்சனோ அப்ப இருந்து என்னுடைய சம்பளம் என்பது மக்களுடைய வரிப்பணம் தான் என் சம்பளம் 10 ஆண்டு காலம். அதன் பிறகு விட்டுட்டு அரசியல். இதுவரை தனியார் நிறுவனத்திலிருந்து ஒரு ரூபாய் நான் சம்பளமா வேலை செஞ்சு வாங்கல. அப்ப யார் சர்வீஸ் பண்றாங்க? என்னுடைய சொந்த கம்பெனி நடத்துறேன். அந்த கம்பெனியினுடைய சேலரி நான் வாங்குறது இல்லை. ஏன் சேலரி வாங்கினா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் எனக்கு பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது. ஏன்னா நான் பேச மாட்டேன். தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் பேசுறேன். சொந்த நிறுவனம் என்னுடைய பேர்ல இருக்கு. 40% நான் ஷேர் ஹோல்டர். அந்த நிறுவனத்தினுடைய மாச சம்பளத்தை நான் வாங்குறது இல்லையே. அதை ஒரு 4 பேர் பேசுவான், இல்ல இந்த கம்பெனி போய் இங்க கான்ட்ராக்ட் போட்டாங்க, இந்த போட்டாங்க, அங்க போட்டாங்க, அதுவும் பண்றது இல்லையே. ஒரு நேர்மையாக ஒரு அரசியல்வாதியாக வாழ வேண்டும் என்று கொண்டிருக்கின்றேன். அப்புறம் எப்படி என்னை பத்தி அப்படி கருத்து சொல்லானே?
ஆனால் அது ஆதவ் அர்ஜுனா அப்படி தானே சொல்கிறாரு.
அண்ணா நான் யார் பேரையும் சொல்ல, கருத்து எப்படி சொல்லுவீங்க? கருத்து எப்படி சொல்லுவீங்க? திமுக கான்ட்ராக்ட் எடுத்தனா திமுக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல என் கம்பெனி வந்து ரோடு போட்டிருக்காங்களா? என் சொந்தக்காரங்க யாராச்சும் இதுல இருக்காங்களா?
என்னுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சேலரி நான் எடுக்காம இருக்கு. இதுவரை ஒரு நாள் கூட பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கல. 10 ஆண்டு காலம் மக்கள் வரி பணத்தை சம்பளமா வாங்கியிருக்கு. என்னுடைய ஹிஸ்டரி உங்க முன்னாடி நின்று. இன்னும் 2 வாரம் கழித்து நான் எங்க இருப்பேன், தனிநபராக என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையை பாடமா உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன் அரசியல் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை விட்டு வந்திருக்கேன். பேட்ச்ல என்னுடைய ரேங்கை பாருங்க. ஐபிஎஸ் பேட்ச் நான் கடைசியால வரல, என் ரேங்கை போய் பாருங்க. 2011 ஐபிஎஸ் பாஸ் அவுட்ல ரேங்க் என்ன? ரேங்க் நம்பர் 2. அத்தனை பேர் ரேங்க் நம்பர் 2ல நீங்க 150 பேர் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தா இந்தியாவில் எங்க போவீங்க? அது உங்களுக்கு தெரியும். எதற்காக 9 வருஷத்துல வித்துட்டு வந்தேன் அது எனக்கு தெரியும். நான் ஏதோ சராசரியாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கல்யாணமா என் மாமனார் கொடுத்த காசுல வண்டி ஓட்டிக்கிட்டு அதுல 2 நிறுவனத்தை நடத்திக்கிட்டு லாட்டரி வித்துட்டுலாம் இல்லைன்னு சொந்தமாக உழைச்சு உங்க முன்னாடி நின்று சுயம்பாக பேசிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர். அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகம் எனக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்ப பிரச்சனை மாட்டிக்கிறேன். அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்ப விட மாட்டேன். எந்த பிரச்சனை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகும் பட்சத்தில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்தில் சொல்றதுக்கு முன்னாடினா பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு உகாதி பண்டிகையினுடைய நல்வாழ்த்துக்களை எல்லாம் நம்முடைய சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் சொன்னது போல ஒரு நாளைக்கு 2 ட்ரெயின் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. இந்த 3வது ட்ரெயின் என்ன பண்ணுதுன்னா போகாத இடத்தை கனெக்ட் பண்ணுது. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை இதெல்லாமே ரொம்ப அன்சர்வ்டு ஏரியா. இந்தியன் ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்களுக்கு ட்ரெயின் கனெக்ஷன் இல்லை. அந்த 3வது ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, இது 3வது வழி. 3 ட்ரெயினுமே 3 வழி. ஆனால் எங்களுடைய பெரிய மகிழ்ச்சி என்னன்னா திருவாரூர்ல பல ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த 3வது ட்ரெயின் சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் போகும்பொழுது மக்களுக்கு சென்னை கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், டெல்டா பகுதி கனெக்டிவிட்டி எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நாம இந்த ட்ரெயின் எப்ப அமைச்சர் ஒத்துக்கிட்டாங்களோ டெல்லியிலேயே கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டோம். கோயம்புத்தூர், ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயின் கனெக்ஷன் வேண்டும். காரணம், நிறைய சகோதர சகோதரிகள் வேலைக்காக இந்த பக்கம் வர்றாங்க, கோவில் தரிசனத்துக்காக ஒரு பக்கம் போறாங்க. தென் தமிழகத்தை கொங்கு பகுதிக்கு நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ட்ரெயின், அதையும் விரைவில் மத்திய அமைச்சர் பரிசீலனை செய்வதாக சொல்லி இருக்கிறாங்க. இந்த கோரிக்கையை ராமநாதபுரத்திலிருந்து வச்சாங்க. நாங்க கோயம்புத்தூருக்கு அதிகமா போறோம், எங்களுக்கு தினசரி சேவை வேண்டும் என்று. நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு.
இந்த 6 தேசிய நெடுஞ்சாலையில 4 வருஷமா கிடப்புல போடப்பட்டிருக்குங்கிறாங்க சார்.
கோயம்புத்தூர்
நீங்க சொல்ற கரூர்ல இருந்து 99 கிலோமீட்டர் ரோடானே? ஆமா, அதான் இது வந்து கிடப்புல போடப்படல.
டிவி போட்டு பாரு, லைவ் போய்கிட்டு இருக்குல்ல.
இந்த ப்ரப்போசல் வந்து லேண்ட் அக்விசிஷன் கமிட்டி, ஏன்னா நிறைய பேர் அதை எதிர்பார்க்கிற ரோடு என்னன்னா, so National Highway Authority of India NHAI அவங்ககிட்ட ஒரு லேண்ட் அக்விசிஷன் ரிவ்யூ கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு.
அந்த கமிட்டிக்கு ப்ரொபோசல் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ரோடு வந்து கரூர்ல இருந்து வரக்கூடிய அந்த வெஸ்டர்ன் பைபாஸ் அது 99 கிலோமீட்டர் வருதுங்கன்னா ஒரு இடத்துல ரோடு ரெண்டா ஸ்பிளிட் ஆகும். ஒண்ணு வந்து பெரியநாயக்கம்பாளையம் இந்த பகுதிக்குள்ள வந்துருது, இன்னொன்னு வெளியே போகும், கோவைக்கு வெளியே. இப்ப அந்த கமிட்டியினுடைய ஸ்க்ரூட்னில இது இருப்பதாக நான் அறிகின்றேன். அதனால அந்த கமிட்டி அப்ரூவல் கொடுத்த பிறகு ஃபண்ட் அலோகேட் பண்ணுவாங்க. அப்புறம் மாநில அரசு லேண்ட் அக்விசிஷன் ஆபீசர் அப்பாயிண்ட் பண்ணணும். அதன் பிறகு லேண்டை எடுக்கணும். இது ஒரு ப்ராசஸ் இல்லைன்னா இன்னைக்கு ப்ராசஸ் தான் இருக்குது, கிடப்பில் இல்ல. இது மத்திய அரசு நிராகரிக்கல. ஏன்னா இந்த பகுதியினுடைய தொழில்துறை நிறைய பேருடைய கோரிக்கை, அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல வரும். ஆனா இது ஒரு காஸ்ட்லியான ப்ராஜெக்ட். நிறைய நிதி ஒதுக்கி இங்க இருக்கக்கூடிய டிராபிக் கன்ஜெஷன் நிறைய, இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் ரோடு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகுது. தமிழகத்துல அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய ரோடு இன்னைக்கு கோயம்புத்தூர் கரூர் கடையில் இருக்கக்கூடிய நேஷனல் ஹைவே. அதனால இதை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். விரைவில் இதற்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்கிற நம்பிக்கை இருக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. விரைவில்
நான் அதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலீங்கன்னா, காரணம்
அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பேச நான் விரும்பவில்லை.
எங்களுடைய தலைவர்கள், தேசிய தலைவர் நட்டா அவர்களாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலர் சந்தோஷ் அவர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தொண்டர்களுடைய கருத்தை ஒரு தலைவராக நான் பிரதிபலிச்சிருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கு, அரசியல் களம் எப்படி மாறி இருக்கு. ஒரு India Today approval rating, அந்த சி ஓட்டர் சர்வே நேற்று போட்டாங்க. அந்த சி ஓட்டர்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் வெறும் 27%, வெறும் 27%. இந்தியால ஒரு மாநிலத்தினுடைய எவ்வளவு மோசமான முதலமைச்சரா இருந்தாலும் ஒரு 40-43% இருப்பாங்க. நல்ல முதலமைச்சரா இருந்தா 65% போவாங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் 27%, அதாவது 4ல ஒருத்தர், 4ல 3 பேர் வேண்டாங்கிறாங்க, 4ல ஒருத்தர் தான் வேணுங்கிறாங்க. அது எங்களுடைய கள ஆய்வும் கூட அதே தான் சொல்லுது. அதே நேரத்தில் தமிழகத்துல பிரதான கட்சிகள் எப்படி இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்மோடு இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், தென் தமிழகத்தினுடைய சூழ்நிலை எப்படி? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோனும் ஒரே மாதிரி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. தென் தமிழகம் வேறு, வாக்கு செலுத்துவதிலே கொங்கு பகுதி வேறு, மத்திய மண்டலம் வேறு, டெல்டா பகுதி வேறு, சென்னை சுத்தி இருக்கக்கூடிய 36 தொகுதிகள் வேறு. நீங்க தென் தமிழகம் எடுத்தீங்கன்னா மதுரை கீழே 60 தொகுதிங்கன்னா 60 தொகுதியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்கும். கொங்கு பகுதி 54 தொகுதி. நீங்க தருமபுரி கிருஷ்ணகிரி இணைச்சிக்கிட்டீங்கன்னா 54 தொகுதி, 60 54 பாத்தீங்கன்னா 114. சென்னையினுடைய 36, அதையும் சேர்த்துனீங்கன்னா 150. இந்த மூன்றினுடைய தன்மை என்ன? மிச்சம் இருக்கக்கூடிய 84 தொகுதிகள் வட தமிழகமா இருக்கட்டும், மத்திய மண்டலமா இருக்கட்டும். அதனால இது எல்லாத்தையும் யோசிக்கணுங்க. ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஜெயிக்கணும்னா 5 மண்டலத்துல 3 மண்டலத்தை அந்த கட்சி ஜெயிக்கும்.
உங்களுடைய
ஒரு கூட்டணியோ கட்சியோ தமிழகத்துல ஆட்சி களத்துக்கு வர்றாங்கன்னா இந்த 5 மண்டலத்துல 3 மண்டலத்தை ஜெயிக்காம யாரும் ஆட்சிக்கு வரவே முடியாது. தென் தமிழகத்தையும் ஜெயிச்சு, கொங்கையும் ஜெயிச்சு, சென்னை உட்பட வேற எல்லா பகுதியிலையும் 3 குறைந்தபட்சம் ஜெயிக்கணும். ஸ்வீப் வரும். 180 190 சீட் நீங்க அடிக்கணும். 234க்குன்னா 4 ஜெயிக்கணும்.
எந்த சைடு வந்துருக்கீங்க?
இன்னைக்கு தமிழகத்துல பத்திரிகை நண்பர்கள் நீங்களா இருக்கிறீங்க. அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால என்னுடைய வேலை இந்த கட்சியினுடைய தலைவனாக, தொண்டனாக, இது எல்லாத்தையும் மைக்ரோ லெவல் அனாலிசிஸ். அமரம் நான் எப்பவுமே மேம்போக்கா பேச முடியாது. நான் பத்திரிகையில பேசுறது வேணுங்க. எங்களுடைய தலைவர்களுக்கு நான் ஒரு பிரீஃபிங் கொடுக்குறேன் அப்படின்னா மைக்ரோவா போறேன். 234 தொகுதி தன்மை எப்படி, ஜாதிகளுடைய திங்கிங் எப்படி இருக்காங்க, ஜாதிகள் வேண்டாம் என்று நினைக்கின்றோம். ஆனா ஓட்டிங் பேட்டர்ல இன்னைக்கு ஜாதிகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, தலைவர்கள் எப்படி பார்க்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை மக்கள் ஓட்டு செலுத்துவதில் மாற்றத்தை ஏற்படுத்துதா?
ஓட்டுநர்கள் சுற்றுக்குழு
குறிப்பா தென் தமிழகத்தை எடுத்துங்க, தண்ணி இல்லை, பெரிய பிரச்சனை, விவசாயம் நலிவடைந்திருக்கு, தொழில்துறை வளர்ச்சி அவங்க எப்படி பார்க்கிறாங்க. அதனால நான் என்ன பேசுனேன் அப்படிங்கறத நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொன்னா அது தவறா போயிருங்கன்னா, ரொம்ப டீடைல்டாக ஆழமாக ஆதாரத்தின் அடிப்படையில எப்படி தமிழ்நாடு இருக்கின்றது, எப்படி செல்ல வேண்டும், மக்களுடைய நலன் எப்படி இருக்கணுங்கிறத நாங்க பேசியிருக்கோம்.
என்ன பிரச்சனை
அதனால் கூட்டணியை பற்றி எந்த வார்த்தையும் நான் பேச விரும்பல. அது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று முன்தினம் டைம்ஸ் now submit டெல்லியில பேசியிருந்தாங்க, நீங்க அதை பார்த்தீங்க. அதனால அவருடைய கருத்தை இந்த விஷயத்தை பொறுத்தவரை இறுதி கருத்தாக நீங்க எடுத்துக்கங்க. என்னை பொறுத்தவரை தமிழகம் நன்றாக இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தங்குதடை என்று இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு தலைவரின் மீதோ எந்த ஒரு கட்சியின் மீதோ கோபம் கிடையாது, யாருக்கும் எதிரானவன் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எனக்கு முதன்மை, தமிழகத்தினுடைய நலன் அதை விட முதன்மை. அதனால பொறுத்திருந்து பாருங்க. நான் ஏற்கனவே என்னுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நான் ஓப்பனா தான் இருந்திருக்கேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் டெல்லியில பேசும்பொழுது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்திருக்கேன். அதனுடைய பொருளையும் நீங்க நல்லா உணர்ந்திருக்கீங்க. அதனால annamalai அரசியலுக்கு வந்திருப்பது பவருக்காக கிடையாது. annamalai அரசியலுக்கு வந்திருப்பது தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். நான் ஆகஸ்ட் 25, 2020 பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில இணைஞ்சேன். அன்றிலிருந்து என்று வரை என்னுடைய எண்ணத்துல வந்து ஒரு சிறு பிசிறு கூட கிடையாது. எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை 5 ஆண்டு கழித்தும் கூட இன்னைக்கும் அதே உணர்வோடு உங்களோடு நின்று கொண்டிருக்கிறேன். அதனால் கூட்டணி பற்றி விரைவில் நீங்க பார்ப்பீங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அதையும் விரைவில் பார்ப்பீங்க.
என்னுடைய கடமை ஒரு கட்சி முடிவெடுக்கும் பொழுது அக்யூரேட் ஃபீட்பேக், நடுநிலைமையாக என்னை சார்ந்தோ இன்னொருவரை சார்ந்தோ இல்லாம பெர்ஃபெக்ட் அக்யூரேட் ஃபீட்பேக் கொடுத்தா கட்சியினுடைய தலைவர்கள் சரியான முடிவெடுப்பாங்க. அதான் என்னுடைய நோக்கம். அதை டெல்லியிலே நான் செய்துவிட்டு வந்திருப்பதாக நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்கின்றேன். அதுக்கப்புறம் தலைவர்கள் எல்லா சூழ்நிலையும் பார்த்து முடிவெடுப்பாங்க.
ஆனா தொண்டராக பணியாற்ற தயார்னு சொல்லி வந்திருக்கீங்க. வேற ஏதாவது ஒரு பரிந்துரை நீங்களே கொடுத்துட்டு வந்திருக்கீங்களா தலைவர்கள் மாற்றம் போன்ற?
அதை நான் பத்தி நான் பேச விரும்பலைங்கண்ணா. அது வந்து நான் அதுக்குள்ள போக விரும்பல. என்னை பொறுத்தவரை கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் யார் இருக்கிறாங்க, யார் முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதை நான் இன்னைக்கும் அவங்ககிட்ட பேசியிருக்கேன், இன்னைக்கு சொல்லியிருக்கேன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ராமேஸ்வரம், ராமநாதபுரத்துக்கு வர்றாங்க. இலங்கையிலிருந்து நேரடியா டைரக்டா இலங்கையிலிருந்து ராமநாதபுரத்துக்கு வர்றாங்க. இலங்கை 5ஆம் தேதி போறாங்க இலங்கை. அது முடித்த பிறகு மண்டபத்துக்கு வர்றாங்க. மண்டபம் வந்த பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பாம்பன் அந்த புதிதாக இந்த புதிய டெக்னாலஜியோடு வடிவமைத்திருக்கக்கூடிய பாலத்தை திறப்பு விழா செய்யறாங்க. அதன் பிறகு கோவிலுக்கு போறாங்க. ஒரு முக்கிய ஜோதிர்லிங்க கோயிலாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கோயிலுக்கு போய் ஆண்டவன் தரிசனம் முடிச்சுட்டு government meeting, government public meeting, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம் இல்ல, அரசு நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்று புதிய திட்டங்களுக்கான அறிவிப்பு எல்லாம் செஞ்சுட்டு பிரதமர் அவர்கள் மதுரை வழியாக டெல்லிக்கு திரும்பி போறாங்க. இது ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கிறது. அதற்கான பணிகள் எல்லாம் கூட நம்முடைய கட்சி தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எங்களுக்கு முக்கியம். பிரதமர் அவர்கள் தேர்தலுக்கு பிறகு 2024 லோக்சபா தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அவருடைய முதல் விசிட் இது. அதையும் வெற்றிகரமாக அந்த பகுதியில் நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருக்கிறார். அதனால் அரசியல் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், அதெல்லாம் சரியான நேரத்தில் நடக்குது.
மாநில தலைமை வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றது ஒரு தெளிவா இருக்கிறோம். எந்த காலத்தையும் கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தேசிய தலைமை.
ஆனா ஒரு நிமிஷம், ஆனா ஒரு நிமிஷம், நீங்க என்னைய பாப்பீங்க, வருங்காலத்துல என்னைய பாப்பீங்க. எதையும் மாற்றி பேசுவோம் அந்த annamalai நீங்க பாப்பீங்க. annamalaiயை பொறுத்தவரை ஆகஸ்ட் 25, 2020 எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு. அதே நேரத்துல கட்சி முதன்மையாக, இந்த கட்சியில் நான் ஒரு தொண்டர், இந்த கட்சி முதன்மையாக இந்தியாவுடைய அரசியல் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிறைய இடத்துல நாம் முடிவுகள் எடுத்திருக்கோம். எல்லா முடிவுகளும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் நம்ம முடிவு எடுத்தோம். அதனால் என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேசிட்டேன் டெல்லியில, என்னால யாருக்கும் பிரச்சனை வராது. அதே நேரத்துல மாத்தி மாத்தி பேசுற annamalai கிடையாது. ஆனா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, 2025 ஜூன்.